அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சிக்கன் பிரியாணி தான் நாங்கள் செய்ய போகிறோம். 1 கிலோ பிரியாணி அரிசி நான் அரை மணி நேரம் ஊற வைக்கிறேன். அளந்து வச்சிடலாம். சிக்கன் 1 கிலோ, 400 பல்லாரி வெங்காயம், 400 தக்காளி, மல்லி புதினா, இஞ்சி பூடு, பட்டை ஏலக்காய், 2 லெமன், நெய் 100 ஊற்றுறேன். ஆயில் 150. ஆயில் சூடாகிட்டு நம்ம வெங்காயம் போடலாம். ரம்பையில் வெங்காயம் வந்து நல்லா வெந்துட்டு நம்ம இஞ்சி பூடி பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூடு அளவு வந்து 100 பூடு, 150 இஞ்சி. பட்டை ஏலக்காய் திரித்து வச்சுருக்கோம், நம்ம அதை போட்டுக்கலாம். இஞ்சி பூடு பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கியாச்சு. அடுத்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வேக வைக்கணும். தக்காளி நல்லா வெந்துட்டு நம்ம அடுத்து சிக்கன் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு, 3 ஸ்பூன் மிளகாய் தூள் போடுறேன். 6 மிளகாய் போடுறேன். மல்லி, புதினா, லெமன் ஊற்றிக்கலாம். 200 தயிர் ஊற்றிக்கலாம். மசாலாலே கறி நல்லா வெந்துட்டு நம்ம இனிமேல் தண்ணி ஊற்றலாம். நம்ம எடுத்த பாத்திரத்தில் 1க்கு 1.25. உப்பு வந்து தேவைக்கு போட்டுக்காங்க. நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சுட்டு நம்ம அரிசி போட்டுடலாம். அரிசி வந்து நான் வடித்து வச்சுருக்கேன். ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் நான் வடித்து வச்சுருக்கேன், போட்டுக்கலாம்.
கலருக்கு வந்து கேசரி பொடியும் ரெட் பொடியும் போட்டிருக்கேன். கலந்து ஊற்றிக்கலாம். நல்லா கிளறி விட்டாச்சு. நம்ம மூடி போட்டுக்கலாம். நல்லா தண்ணி வற்றட்டும். அப்பப்போ கிண்டி விட்டுக்கலாம். தண்ணி நல்லா வற்றிட்டு நம்ம கொஞ்சோண்டு மேலே நெய்யை ஊற்றிட்டு தம்மில் போட்டுடலாம். புதினா மல்லி இலையை லைட்டாக தூத்தி விட்டு கொஞ்சம் ரம்ப இலையும் போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இரும்பு தோசைக்கல்ல அடுப்பில் வச்சு நம்ம அதுக்கு மேலே சாப்பாடு சட்டி வச்சிடலாம். இதுக்கு மேலே ஒரு வெயிட்டை வச்சுருவோம். ஒரு 20 நிமிஷம் தம்லே கிடக்கட்டும். நம்ம அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து தான் நான் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பிரியாணி சூப்பராக வெந்துட்டு, உங்களுக்கு போட தெரிலன்னா இதை பார்த்து போட படிச்சுக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.